வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது ஒரு வாடாமல்லி பூ, வாஸ்து பூச்செடி. இது பேபி சன் ரோஸ். பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக சூரியன் மாதிரியே ரோஸ் கலரில் பூக்கும் ஒரு அழகான கொடி இது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன பார்ப்போன்னா கத்திரி செடியை பற்றி பார்ப்போம். பாருங்கள், கத்திரி செடி ஆன்லைனில் வாங்கி நட்டேன். பாருங்கள், எல்லாம் பெரிய செடியாக வந்துருச்சு. வேலூர் முள் கத்திரி, நாட்டு கத்திரி நட்டிருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் வளர்ந்து வந்திருக்கு. இதில் ஒரு பாக கொடி இருக்குது. பாருங்கள், இது ஒரு பழைய கத்திரிக்காய், ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு. பாருங்கள், வீடியோ எடுப்போம் வீடியோ எடுப்போம்னு கத்திரிக்காய் பறிக்கிறத எல்லாம் கத்திரிக்காயே பழுத்து போச்சு. பாருங்கள், இந்த கோடையிலையும் காய்ச்சிருக்கு. ஆனால் நான் தான் பறிக்கிறதுக்கு லேட் பண்ணிட்டேன். எல்லாம் பழமாயிட்டு. சரி, விதைக்கு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி க ஒரு வருஷம் ஆன செடி. பாருங்கள், அப்படி இந்த கோடையிலையும் கூட காய் கொடுக்கு. நமக்கு வீட்டுக்கு தே காயை அப்பப்போ பறிச்சுக்கிடலாம். அப்பப்போ ரெண்டு காய் நாலு காய் கொடுத்துட்டே இருக்குது இந்த செடி. நாலு செடி இருக்குது, பழைய செடி. இப்போ இது மாதிரி அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.